ஹாய் உறவுகளே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அதிராம்பட்டினம் தக்வா பள்ளி அருகிலே திமுக ஆட்சியின் நான்காண்டு கால சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் முன்னாள் சேர்மன் SH Aslam அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்த, தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் டி பழனிவேல் அவர்கள் தலைமை வகிக்க, கவிஞர் காசி முத்துமாணிக்கம் மற்றும் செல்வி மு காவ்யா ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். இந்நிகழ்வில் திமுக முன்னோடிகள், கழக உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்களும் பலரும் கலந்து கொண்டனர்.
திமுகவை அழிக்க கொள்கை ரீதியாகவோ பொய் பிரச்சாரம், அவதூறு, இந்த மாதிரி நிறைய பொய் பிரச்சாரங்களை அதிமுகவும் பாஜக ஒன்றிய அரசும் முன்னெடுத்துள்ளது. அதை நாமெல்லாம் இணைந்து முறியடிக்க வேண்டும். ஈடின்னு ஒன்று இருக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதிமுக பாஜக கூட்டணி ஒன்று சேர்ந்திருக்காங்க. 1.5 வருஷம் வரைக்கும் பாஜகவை அதிமுக மாதிரி யாராலையும் குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு குறை சொல்லிட்டு ஒரு அழுத்தத்தின் காரணமா அதிமுகவும் பாஜகவும் ஒன்று சேர்ந்திருக்கு. மக்களை சந்திச்சு என்ன சொல்ல போறாங்கன்னே தலைவரை என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. திமுக பண்ண சாதனைகளை 1 மணி நேரம் தொடர்ச்சியா சொல்ல முடியும். 10 வருஷம் அதிமுக பண்ணதை. நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தஞ்சை தெற்கு மாவட்ட பொருளாளர் KS Senthilkumar அவர்கள் உங்களிடையே உரை நிகழ்த்துவார்.
தஞ்சை தெற்கு மாவட்டம் அதிராம்பட்டினம் மேற்கு நகர கழகம் சார்பாக நடைபெறுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு வரவேற்புரை நிகழ்த்தி இருக்கின்ற அன்பு சகோதரர் நகர கழக பொறுப்பாளர் SH Aslam அவர்களே, தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் பழனிவேல் அவர்களே,
அரசுக்கு படைவீடு முரசு வேண்டும், தேனிக்கு பூக்காடும் கூடு வேண்டும், தென்றலுக்கு தாளாட்டும் கொடிகள் வேண்டும், வானுக்கு புது விடியல் வேண்டும். தமிழகத்தின் வரலாறு உருவாவதற்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய தலைமையிலான ஆட்சிதான் 2026 அல்ல 2036 வர வேண்டும் என்பதற்காக ஆதரவு தருகின்ற இஸ்லாமிய பெருமக்களுடைய பொன்னடிக்கு என்னுடைய வணக்கத்தை கூறி, கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்று அர்த்தம், கடலை வானம் கொள்ளையடித்தால் மேகம் என்று அர்த்தம், பூவை வந்து கொள்ளையடித்தால் புதையல் என்று அர்த்தம், புதையல் நம்மை கொள்ளையடித்தால் நம்மை ஆளுவதற்கு அடுத்த முறையாக udayanithi வந்து கொண்டே இருக்கிறார் என்று அர்த்தம். இந்த இனிய கூட்டத்துடைய தலைவர் அன்பிற்கும் பெருமைக்கும் உரிய சிலுவை போதும் இயேசுவை காட்ட, ரோஜா போதும் நேருவை காட்ட, தமிழ் போதும் கலைஞரை காட்ட, உழைப்பு போதும் தளபதியை காட்ட, அஸ்லாம் போதும் இஸ்லாமியரை காட்ட. கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலிலே 24,000 வாக்குகளில் 22,000 வாக்குகளை பெற்றெடுத்து தந்த பெருமை அருமை நகர செயலாளர் அஸ்லாமுக்கு உண்டு. சில பேர் சொல்றான், அது என்ன திமுக இஸ்லாமிய ஓட்டு போறது பெரிய அதிசயமா? திமுக தான் இஸ்லாம், இஸ்லாமியர் தானே திமுக. அப்படி அல்ல. ஒரு பக்கத்துல ஓவைசின்னு சொல்லி ஓட்டு பிரிக்கிறாங்க, ஒரு பக்கம் எஸ்டிபிஐன்னு சொல்லி ஒரு பக்கம் பிரிச்சாங்க. ஆனா யாரையும் உள்ளார நுழைய விடாம ஒட்டுமொத்த வாக்குகளையும் உதயசூரியன் சின்னத்துக்கு பெற்று தந்த பெருமை அவருக்கு உண்டு. அதைத்தான் இங்கே எனக்கு சொன்னார்கள். பறவைகள் தோன்றினால் முதல் காதல், முதல் மீசை, முதல் வெற்றி என்பதைப் போல இந்த அதிராம்பட்டினத்திலே முதல் வெற்றியை திமுகவுக்கு பேரூராட்சி மன்ற தலைவராக இருந்து பெற்றுத்தந்த பெருமை அவருக்கு உண்டு. பறவைகள் தோன்றினால் நதிகள் பக்கம் என்று அர்த்தம், பாற்கடல் பொங்கினால் வானில் பௌர்ணமி என்று அர்த்தம், ஆள் இல்லாமல் அடிக்கடி சிரித்தால் என்று அர்த்தம், அழகிய பெண்ணின் தாயார் என்றால் அத்தை என்று அர்த்தம், தாவிடும் ஓடைகள் நதியின் தங்கைகள் என்று அர்த்தம், தூரிடும் தூரல்கள் மலையின் தோழிகள் என்று அர்த்தம், இரவின் மீது வெள்ளை அடித்தால் விடியல் என்று அர்த்தம், எதிரி வேறை சொல்லி அடித்தால் எஸ் அஸ்லாம் திமுக வந்து இணைந்து விட்டார் என்று அர்த்தம். நல்ல உழைப்பாளி. எனக்குள்ள வருத்தம்லாம் என்னன்னா, காருண்யவாதி கூட கசாப்பு கடை வச்சுக்கலாம், தப்பு இல்லை. நீங்க காந்தியவாதி கூட பொய் சொல்லலாம், தப்பு இல்லை. குற்றாலத்துக்கு போய் கூட குளிக்கிறதுக்கு ஒரு பக்கெட் தண்ணி இல்லைன்னு சொல்லலாம், தப்பு இல்லை. கொடைக்கானலுக்கு போய் கூட காத்து வரலன்னு சொல்லலாம், தப்பு இல்லை. ஆனா இஸ்லாமியில இருந்துட்டு அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஓட்டு கேட்கிறானே, அது எவ்வளவு பெரிய தப்பு? நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க எல்லாம் படித்தவர்கள், யாரும் இல்லாத நுழையில ஒன்று ரெண்டு பேர் இருக்கீங்க. செய்தி சட்டம் வந்தபோது, குடியுரிமை சட்ட திருத்த சட்டம் வந்தபோது அதிமுக இருக்கிற 11 பாராளுமன்ற உறுப்பினர் மட்டும் வாக்களித்திருந்தா அந்த தீர்மானம் தோற்று போயிருக்கலாம். அப்ப கூட்டணி எல்லாம் இல்லை, இல்லாத போது கூட அவங்க இது பண்ணாங்க. இப்ப கூட சொல்ல சொல்லுங்க, அந்த உரிமை இஸ்லாமியருக்கு தர மறுத்தது தவறு அப்படின்னு அதிமுக சொல்லிட்டு ஓட்டு கேட்க உள்ளார் வர சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.